சற்று முன் பிரதமர் modi மீதே கைது நடவடிக்கை, இந்தியாவே அதிர்ச்சி, மிரண்டு போன பாஜகவினர். அதாவது நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நாடாளுமன்ற தேர்தல் நடந்து வருகிறது. ஏற்கனவே 5 கட்டங்கள் தேர்தல் நடந்து முடிந்துள்ள நிலையில்தான் 6ஆம் கட்ட ஓட்டுப்பதிவு நாளை மறுநாளும் 7ஆம் கட்ட தேர்தல் வரும் ஜூன் 1ஆம் தேதியும் நடைபெற உள்ளது. அந்த வகையில் 6 மற்றும் 7ஆம் கட்ட தேர்தல் நடக்கவுள்ள இடங்களில் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து rahulganthi தீவிர பிரச்சாரம் செய்து வருகிறார். அந்த வகையில் rahulganthi வடகிழக்கு டெல்லியில் காங்கிரஸ் வேட்பாளர் கன்னையா குமாரை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். அதேபோல் பிரச்சாரத்தின் போது rahulganthi பேசியதாவது, தன்னை கடவுள் அனுப்பியதாக கூறும் modi அவர்கள் 22 தொழிலதிபர்களுக்காக மட்டுமே வேலை செய்கிறார். அம்பானி அதானியின் விருப்பத்தின் பேரிலேயே பிரதமர் அனைத்தையும் செய்து வருகிறார். ஏழைகளுக்கு சாலைகள், மருத்துவமனை, கல்வி குறித்து கோரிக்கை வைத்தால் modi எதுவும் செய்வதில்லை. மேலும் இந்த தேர்தல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான தேர்தல். இந்த தேர்தல் வெற்றியின் மூலம் அரசியலமைப்பை மாற்ற விரும்புகிறது என்பதை கடைசியாக பாஜக ஒத்துக்கொண்டுள்ளது. ஒருவேளை இந்திய அரசியலமைப்பை மாற்ற முயற்சித்தால் கோடிக்கணக்கான மக்களின் எதிர்ப்பை பாஜக சந்திக்க வேண்டியிருக்கும். அது மட்டுமில்லாமல் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பிரதமர் modi கொண்டு வந்த அக்னிபாத் திட்டம் கிழித்து குப்பை தொட்டியில் வீசப்படும் என்று காங்கிரஸ் தலைவர் rahulganthi அதிரடியாக தெரிவித்தார். குறிப்பாக ஹரியானாவில் நேற்று தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட rahulganthi அவர்கள் பழைய நடைமுறைகளை மாற்றி அக்னிபாத் என்ற திட்டத்தை பிரதமர் அலுவலகம் உருவாக்கியதே தவிர இராணுவம் அல்ல. அதேபோல் முதல் முறையாக இராணுவ இந்திய வீரர்களை தொழிலாளர்களாக மாற்றியுள்ளார் modi. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு அக்னிபாத திட்டம் ரத்து செய்யப்படும் எனவும் ஏற்கனவே இருந்தது போல் நிரந்தர பணியுடன் கூடிய ஆள் தேர்வு முறை மீண்டும் கொண்டு வரப்படும் என்று தெரிவித்தார் rahulganthi. அதில் முக்கியமாக பாஜக ஆட்சியில் நடந்த மிகப்பெரிய நிலக்கரி ஊழல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. பல வருடங்களாக நடந்து வரும் இந்த மோசடி மூலம் மோடிஜியின் நெருங்கிய நண்பன் அதானி குறைந்த நிலக்கரியை 3 மடங்கு விலை அதிகமாக விற்று பல ஆயிரம் கோடி ரூபாயை கொள்ளையடித்துள்ளார். மேலும் இடி, சிபிஐ மற்றும் ஐடி இந்த வெளிப்படையான ஊழலில் அமைதியாக இருந்துள்ளன. அவர்கள் இப்படி அமைதியாக எத்தனை டெம்போக்கள் பணம் பயன்படுத்தப்பட்டன என்பதை பிரதமர் சொல்வாரா? எனவே ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு இந்த மெகா ஊழலை இந்திய அரசு விசாரித்து பொதுமக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட ஒவ்வொரு பைசாவுக்கும் கணக்கு வைக்கும் என்று rahulganthi கூறினார். இந்த நிலையில்தான் வருகின்ற லோக்சபா தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு இது குறித்த விசாரணை தீவிரப்படுத்தப்படும். மோடிக்கு தெரிந்தே இது நடந்ததா அல்லது தெரியாமல் நடந்ததா என்பது குறித்த விசாரணையும் நடத்தப்படும். அப்படி உறுதிபட தெரிய வந்தால் modi மீது கூட இந்த வழக்கில் கைது நடவடிக்கை எடுக்கலாம் என்ற தகவல் பாஜகவினரை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.